நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். மருந்து இல்லாத மருத்துவம் அப்படின்னா என்ன? இந்த மருந்து இல்லாத மருத்துவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மருந்து அப்படின்னும் போது அதற்கு ஒரு பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் இருக்கு. கண்டிப்பா சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மருந்து கிடையவே கிடையாது. ஆனா இந்த மருந்து இல்லாத மருத்துவம் இதுல வந்து சைடு எஃபெக்டே கிடையாது. மருந்து இல்லாத மருத்துவம்னா உணவு பழக்க வழக்கங்கள் தான், வேற ஒன்றும் விஷயமே கிடையாது. இன்னைக்கு உடம்ப இளைக்க வைக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. ஆனா வந்து உடம்பு குறையுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா குறைஞ்சிருக்காது. ஒரு சின்ன ஐடியா நீங்க முயற்சித்து பாருங்க. ஒண்ணுமே இல்லை, வெறும் தண்ணி தான் குடிக்கணும். ஆனா இப்ப நம்ம குடிக்கிற தண்ணியிலையும் வந்து உயிர்ச்சத்து கிடையாது. அது வந்து ரொம்ப முக்கியமா நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம சாப்பிட்ற அந்த கேன் வாட்டர்ல இருக்கிற அந்த சத்து எல்லாமே உறிஞ்சி எடுக்கப்பட்டு அது வெறும் சக்கையை தான் நம்ம வந்து குடிச்சிட்டு இருக்கோம். அதனால அந்த தண்ணி குடிக்கிறதுல எந்த வித பலனும் கிடையாது. அதனால எந்த உயிர் சத்தும் கிடையாது. இப்போ அதை விடுங்க, நம்ம வந்து தண்ணி எப்படி குடிக்கணும் அப்படின்னா, வெந்நீர் நல்லா சுட சுட நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஒரு டீ குடிக்கிற பதத்துல வெந்நீர் குடிக்கணும். எவ்வளவு குடிக்கணும்னா 6 லிட்டர் குடிக்கணும் ஒரு நாளைக்கு. 6 லிட்டர் வெந்நீர் ஒரு நாளைக்கு குடிச்சிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 200 கிராம் வெயிட் லாஸ் ஆகும். 4 நாள் குடிச்சிங்கன்னா 1 கிலோ. இது வந்து நிச்சயமான ஒரு உண்மை. என்னன்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நம்ம ஒரு நான்வெஜ் சாப்பிட்றோம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு பச்சை தண்ணியில கையை கழுவி பாருங்களேன், கையெல்லாம் பிசு பிசு பிசுன்னு இருக்கும். அதே ஒரு வெந்நீர்ல கழுவி பாருங்க, அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு போயிடும். அவ்வளவுதான் விஷயம். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு சாப்பிட்ட உடனே நிறைய வெந்நீர் குடிக்கும்போது எளிதில் ஜீரணமாகுது. அது ஃபேட்டா மாதிரி தங்காது, ஜீரணமாயிடும். அதே நம்ம வந்து பச்சை தண்ணியோ தண்ணி குடிக்கலனாலோ அது ஜீரணம் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஜீரணம் ஆகிறதுக்கு லேட் ஆகும்போது கேஸ் ஃபார்ம் ஆகும். கேஸ் ஃபார்ம் ஆகும்போது நம்ம வந்து உடம்பு குண்டான மாதிரி தெரியும். பெரும்பாலானவர்களுக்கு உடம்புல இருக்கிறது சதை கிடையாது, கேஸ். இந்த வயிறெல்லாம் நிறைய தொப்பையோட இருக்கவங்களுக்கெல்லாம் பாதி கேஸ் பாதி கொழுப்பு, அவ்வளவுதான். இந்த வெந்நீரை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது இந்த கொழுப்புகள்லாம் வயிற்றை உள்புறத்தை வந்து அதை சுத்தப்படுத்தும். அப்பப்போ சுத்தப்படுத்திட்டே இருக்கும் அந்த வெந்நீர். அப்போ வந்து நல்ல ஜீரண சக்தி வரும்.
நல்ல மலம் கழிக்கலாம், ஜீரண சக்தி வரும். ஜீரண சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு வந்து உங்கள் உடல் பருமனை ஏற்படுத்தாது, உங்க உடம்பை அழைக்கும். நிச்சயமா இதை செய்து பாருங்க. ஒரு நாளைக்கு 6 லிட்டரோ 4 லிட்டரோ உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஆனா வெந்நீர் சுட சுட சாப்பிட்றீங்களா? சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வெந்நீர் குடிங்க. நிறைய வெந்நீர் அப்பப்போ அப்பப்போ வெந்நீர் குடிங்க. 4 லிட்டர் வெந்நீர் குடிச்சாலே போதுமானது. ஒரு நாளைக்கு 250 கிராம் வெயிட் லாஸ் நிச்சயம். முயற்சி செய்து பாருங்க. நன்றி.